மோனிகா, மோனிகா, இந்தா மோனிகா. என்ன மோனிகா தான்டா கூப்பிட்டு உன்ன கூப்பிட்டு ஏத்தே என்ன அதுக்குள்ளே வேணுமா நெத்து வேணுமா? வாடா வாடா. ஓ அண்ணனா அங்கே ஒரு உனக்காக அப்படின்னு நின்றுறேன் மாதிரி கரெக்டாக ஒரு பாசக்காரங்கப்பா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வெறும். எல்லாரும் ஏன் கரடியோட பிள்ளை எங்கே, கரடியோட பிள்ளை எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அவள் வீட்டில் தான் அங்கே இருக்கா. அவள் கரடியோட படி சேட்டை கட்டி வீட்டிலே திருவா. நல்லா கொஞ்சம் கொஞ்சம் வெடிப்பாயிட்டா. அவளும் கொஞ்ச நாள் கழிச்சு மேய்ச்சலை பார்த்துறேன். கரடி கூட அவளும் மேய்ச்சல் நல்லா அதெல்லாம் வீட்டில் நல்லா இறக்கிட்டாங்க. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் புல் வாழணும்னு பார்த்தேன். மழை பெய்து மழை எதுவும் பெய்யல. அது போக வெள்ளை மூலி எங்கே இருக்குன்னு கேட்டீங்க. அவன் பைபிள் கூட தான் இருக்கான். அவன் எப்பயுமே இல்லை, அவன் லீவ்லாம் போட மாட்டான். அவன் ஆளுக்கு மட்டும் மொதல் ஆளாக இருப்பான். சரி வாங்க பயணத்தை ஆரம்பிப்போம். தான் போகிறேன் அப்புறம் ஆளுக்கு முன்னாடி அவன் தான் இப்போ தலைமை அமைச்சர் பதவி இருக்கிறது. இப்படி போகிறேன் பாரு, அவன் அம்முனி அதெல்லாம் அப்படியே பறக்கிறாங்க. அப்படியே ஒன்று விடாம ஒரு புள்ளெல்லாம் மேய்ஞ்சிற மாதிரி. அவர் கண்ணை பாருங்க, உங்கள் அப்பா கணக்கா இவர் விடா பார்த்துக்கு போகிறேன். அவர் இன்றைக்கி நம்ம தான் இந்த பக்கம் கொஞ்சம் பசப்பாக இருக்குது. நம்ம இந்த மூளைக்கு போய் பார்க்கணும். நல்லா பசப்பு வந்திருக்கும். கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா வாய் கட்டுற புல்லு கிடச்சிச்சு. நம்ம கம்மா மட்டும் இந்த வருஷம் முள் சுத்தம் பண்ணலன்னு வச்சுக்க, நல்லா வெட்ட வழியாக இருக்கு. முள் சுத்தம் பண்ணி பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா க்ளீனாக தெரியுதுங்க. பரவாயில்லைங்க. இதை விட மழை காலத்துக்கு கொஞ்சம் புல் நல்லா வளரும். சீமக்கருவில் வளராமல் எப்பயுமே சீமக்கருவில் இருக்க வளர்ந்தது புல் வளராம இருக்குது. இந்த விட்ட குறைஞ்சிச்சுல. பாப்போம் இந்த வட்டம் எப்படி புல் என்னென்ன விதவிதமான புல்லெல்லாம் முளைக்கும். அது கிடமாடு வந்து மேய்ஞ்சிட்டு சாணி போட்டு போனால் தான் கிடைக்கும். கிடமாடு வந்திருக்குங்க. எத்தனை மாடு தெரியல, 500 மாடா 1000 மாடு கிட்ட தெரியல. ஒரு பக்கத்து ஒரு 4 கிலோமீட்டர் தள்ளி அங்கிட்டு இருக்காங்க. ஒரு ரெண்டாம் முன்னாடி வந்து இங்கே வந்து பார்க்க வந்தாங்க, தண்ணி இருக்குமாண்டு. கடைசியில் பார்த்தா கம்மாயில் தண்ணி இல்லாதனால சரி அப்புறம் எங்கனே ஒரு வயக்காட்டில் தண்ணியை ஒட்டி கடை போட்டு அங்கனே அங்கிட்ட ஏரியாவில் மேய்ச்சிக்கிறாங்க. அங்கிட்ட ஒரு கம்மா இருக்குது, அதில் மேய்ச்சிக்கிறாங்க. ஃபியூச்சரில் வந்தாலும் வரலாம். புரட்டாசி மாதம் நல்லா அந்த மழை பெஞ்சு புல் தழுத்துட்டு அப்படியே இதில் மாடு மேய்ஞ்சுன்னா சாணி எக்கு தப்பு இல்லாமல் விழுகும். கண்டிப்பாக புல் இன்னும் தோட்டம் ஏகப்பட்ட பசப்படிக்குங்க. மாடு வந்து மேயணும். ஒரு 500 மாடாவது மேய்ஞ்சா கொஞ்சம் பசப்பு விழுகும். யோ வைரம், ஏற்கனவே உங்கள் ஆட்டுக்கு மேய்ச்சல் இல்லை, இதில் வேறு மாடு வேறு மேய்ச்சுன்னா புல் இருக்கான்னு நினைக்கிறீங்க. ஆனால் புரட்டாசி மாதத்துக்குள்ளே புல் வளர்ந்துருங்க. மழை பெஞ்சிரும் கண்டிப்பாக சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் மழை காலம்தான். ஒரு மழை ஊட ஒரு மழை பெஞ்சாலும் கண்டிப்பாக புல் தழுத்துரும். அப்போ கிடமாடு மேய்ஞ்சா சாணி விழுங்க. அதாவது ஊர் ஊராக சுற்றி மேய்தா விதவிதமாக புல் மேயும். அந்த சாணியில் கண்டிப்பாக புல் வாதம் கண்டிப்பாக முளைக்கும். அப்படி தாங்க ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. மேய்ச்சிட்டு அந்த ஆள் சொல்லிட்டு போனாப்புல, சத்தியம் அந்த அளவுக்கு புல் உப்பரு முளைக்கும் தெரியல, அந்த அளவுக்கு முளைக்காம தான் இருந்துச்சு. நல்லா வந்துச்சுங்க. இந்த வட்டம் மேய்ச்சா நல்லாயிருக்கும். இந்த பக்கம் நினச்சதை விட கொஞ்சம் பரவாயில்லைங்க. எங்கிட்ட செம்பரி ஆடு இந்த பக்கம் வரல போல. அதான் என்னடா இந்த பக்கம் கொஞ்சம் பசங்க வெள்ளாடு நின்று மேய்ஞ்சாலே புல் இருக்குன்னு அர்த்தம். செம்பரி ஆடு வந்துச்சு இந்த ஏரியா பக்கம் ஃபுல்லாக காலியாயிரும். அதுக்குள்ளே ஒரு மேட்சை மேய்ச்சிடலாம் நம்ம. கையில் வெள்ளை மூலி எங்கே, வெள்ளை மூலி எங்கன்னு, எங்கே வாடா வெள்ளை மூலி என்ன வாடா அந்தரா உனக்கு காணாம் காணாம் தெரிவிக்கிறீங்க. இப்போ இளந்தாறு புள்ளியா போய் அப்படியே ஆடு வெட்டுற ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கார். அவர் காதை பாரு, காதாண்டா அழகு. கருவாச்சி தான் நடைய கட்டுறா என்னன்னு தெரில. கருவாச்சி அங்கே எங்கேயும் குனிஞ்சு பார்க்குறா. அதுக்கு அவளுக்கு இந்த புல் பிடிக்கலையா இல்லை தண்ணி குடிச்சா பசிக்கான்னு தெரியலடா. இவன் வேற வந்துடுறானப்பா. ஏ யாத்தே ஏன் இருடா, அங்கே போக முடியாது. இன்னும் மரத்துக்கிட்ட போனத்தை நெற்று கிடைக்கும். நேற்று செம்ம மழைங்க மதுரை சிட்டிக்குள்ளே. நல்ல ஏரியா அந்த பழங்கானத்தம் அழகர் கோயில் பக்கம்லாம் நல்லா சரியான மழைன்றாங்க. ஆனால் அங்கிட்டு கிராமத்து பக்கம் அங்கிட்டு பெஞ்சிருக்கும். என்னன்னு தெரியல. இந்த பக்கம் நமக்கு என்ன மழை ஒன்றும் அறிவுரி. நம்ம கருப்பட்டி, இந்த மெய்ராவர் கருப்பட்டி, அவள் மேயிற வந்ததுன்னு தெரில. எங்கே அவார்டு கொடுத்தோட அவள் மேய்ஞ்சிட்டு வந்துடுவாங்க. அந்த சப்பான் இருக்கா அவ ரொம்ப வர வர சேட்டை நல்லா ஓடி போச்சு. ரொம்ப கூட்டத்தை விட்டு தனியாக மேய்ஞ்சி பழகுறா. ஆனால் பரவாயில்லைங்க, ரொம்ப அமைதியாக அவள் தனியாக மேய்வா. இந்த கோர்த்தி வரா பாரு, நம்ம நண்டு பேத்தி. அவள் அதை விட பாப்பி காலாட்டக்கூடாது, காலாட்டினா அப்புறம் ஏடா கூடமாக ஆப்ரேஷன் தப்பாக போயிடும் பார்த்துக்க. இரு முள் எடுத்துக்கிறேன் பாப்பி, இரு வர்றேன். முள் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுப்பா. ஏன் என்றே தெரில, இந்த கால் தூக்குறா. முள் இல்லை போ, சும்மா தான் தெரில, கல்லு கில்லு குதிச்சான்னு தெரில. நடந்து போ, ஓடு ஓடு. பண்ண மரம் உன் மகனை மறந்துட்டியா? ஆ உங்கள் அம்மா மறந்துட்டாடா, கூப்பிட்றாடா. போடா தனி தாக்கு பாரு, நாக்க நாக்க நிட்டு தனி தாக்கு எடுத்துருச்சு வாய்வலிக்கு. இரு அப்படி தானே எல்லாம் வயக்காடு தானே போகிறோம். எவன்ட்டா அவங்க படுத்திருக்கியா? எத்திரிச்சா மனே தெனா விட்டு பேரா. ஆ கால் வலிச்சிச்சா என்னடே இப்படி படுத்துக்கிட்டு வைக்கிறேன், அப்புறம் நல்லா சொகுசாக இருக்கேன். வெயில் அடிக்கிறாடா, தீயா சுடுது. இன்னைக்கு சண்டேனால போயல ஒரு ஈ காக்காவை கூட யாருங்க. நேற்று கூட இந்த ஏரியா வடக்கு பக்கம் பார்த்தோன்னா வெறும் கூட்டமாக இருந்துச்சு. திருவிழானாக்கா செம்பரியாடு வெள்ளாடு வளைச்சு வளைச்சு கடமாலுந்து ஒன்றா இருந்துச்சு. இன்னைக்கு சண்டே இல்லை, அதனால் எல்லாரும் கொஞ்சம் லேட்டாக தான் பற்றுவாங்க. ஒரு சில பேர் முன்னாடி பற்றிடுவாங்க. நம்ம எப்பயும் போல் சண்டே எப்பயுமே ஒரே டைம் தான் நமக்கு. என்றைக்காவது ஒரு தோட்டத்து வளர்ந்தா முன்னாடி கொஞ்சம் லேட்டாக ஒரு நாள் ஆகும். எக்கு போடுவியா? ஆ எக்கு போட தெரியுமா? நேற்று எக்கு போட்டு நல்லா எக்கு போட்டேன். சரி ஒரு தலைக்கு மேலே இருக்கிற எக்கு போடு. இதோ ஆ ஆ பரவாயில்ல, எக்கு போடுறதா தின்னு இல்லை எடுத்துன்னு பரவாயில்ல. நான் கூட எப்படியே நினச்சேன். ஆ தடி அத்தான் போதும் போதும், எக்கே போடவே தேவையில்லை, நல்லா தின்னு. வாடா குதிரை பாண்டி, நீ வாடா. ரோச்சே தண்ணி குடிக்க வரலையா? இன்ன வரைக்கும் ஒன்று வா வா, ஓடிய ஓடியா தண்ணி குடிக்க போவோம். வெயில் ஏறிக்கு இருக்குது, இந்த டயத்தில் திட்டாதான் வருவீங்க. நேற்று மாதிரி அப்படியே தனியாக பிரிஞ்சு போயிடுவீங்க. இந்த முள் பக்கம் மட்டும் வரக்கூடாதுங்க நேரத்தில் தண்ணி குடிக்கிறதுல. அங்கனே நின்றுக்கிறாங்க நிழலுக்குள்ளே, வெளியேற மாட்டாங்க. அதனால தான் இந்த பக்கம் வெட்ட வழியை கொடுக்க தண்ணி தாக எடுக்கும். நேற்று தோட்டத்து மேட்சில் ஒரு அரை குண்டு நெருக்கி அடித்து காலி வந்துட்டோம். ஆனால் இருந்தாலும் நல்லா புல் கிடக்குங்க, புல் அடியில் கிடக்கு. அந்த சேப்சோளம் அந்த நெட்டிக்கிட்டில் அடிச்சு காலி வந்துட்டாங்க. அந்த துவரை மூணுமே பெருசாக தின்ட்டாங்க. நான் அதுக்கடுத்த புல்லை தான் இன்னும் ஒரு 2 நாள் கழித்து கொஞ்சம் கொஞ்சமாக கடிச்சு திம்பாங்க. மழை பெய்யறக்குள்ளே ஒரு மேட்சை மேய்ச்சிட்டோம்னா ஒரு மழை மேய்ஞ்சுன்னா அப்புறம் திருப்பி தழுத்துக்கிறோம். அதனால தான் ஒரு மேட்சை மேட்சுக்கு முடிஞ்சு அரை கொண்டு காலி பண்ணிட்டாங்கப்பா. நம்ம பசங்க இருக்கிற பசங்க விட்டு விளாசுறாங்க. ஓ முத்தழகு இங்கே வர ஆ வேகமாக போகுது, நடைய பாரு. ஒரு காலத்தில் நடக்க மாட்டாப்புல, கடைசியில் வருவா கத்திக்கிட்டே வருவியா. ஏ முத்தழகு ஆ தெரியாதான் இந்த வேகத்தில் போகிற, மொத்தம் நடக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாங்க இந்த பின்னங்கால் எப்படி வளையும் தெரியுமா அவளுக்கு?
அப்படியே கால் ஊண்டு அது ரெண்டு காலும் அப்படி இருந்தா. இன்னைக்கு என்னடாண்டா பையன் உள்ள இன்னைக்கு முத்தழகு ஃபாஸ்ட்டாக இருக்குது, அதுவும் நம்பர் 1ல் இருக்குது. முத்த நடக்க மாட்டேன். இப்போ இந்த சின்ன வெளிச்சியோட மக அவ ஒருத்தி ஒரு செவலக்குடி ரோசியா, அவள் அதை விட காலு அவள் கரை வரைக்கும் ஏறுவா, கரைக்கு அப்புறம் ஏற முடியல. ஏன் என் பேர் முடியல நான் வீட்டுக்கு போகிறேன்னு போயிடுவோம். அப்புறம் திருப்பி அம்மா அப்படியே தூக்கிட்டு போயிடும் வீட்டில் வச்சுட்டு. இப்படியே ஒரு வாரம் அவள் வர்றா கூட்டு வர அதெல்லாம் ஏற முடியாது அப்படி இருந்துச்சு. அந்த பின்னங்கள் ஆடிக்கிட்டே இருந்துச்சு, ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அவள் என்ன வேகத்தில் இருக்குன்னு காட்டுற அவளை. இந்த பரவாயில்லாங்க ரோசியா அந்த குனிஞ்சு மாரிடா. இவளுக்கு அந்த பின்னாடி அந்த சோத்தாங்கால் ரொம்ப ஸ்ட்ரென்த் இல்லாமல் இருந்துச்சு. இன்றைக்கி பாருங்கள் அப்படி அப்படியே இருக்க மாதிரி நம்ப முடிஞ்சா நல்ல மேட்சாக கிடச்சி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தேத்தியாச்சுங்க. நேற்று கூட வரைக்கும் வந்தே இல்லை, எங்கிட்ட பாதி பிரிஞ்சு போனேன் வட்ட செயலாளர் பாதி வரைக்கும் வந்து எங்கிட்ட போயிட்டேன். கரடியை கூட எங்கிட்ட போக வந்துருவா. என்ன கரடி என்ன கரடி உன் மகளை கொடுக்க வந்துருவா மச்சலுக்கு. ட்ரைனிங் கொடுப்போம். டேய் கீழே எடுக்க ஒரு இந்த ஒரு இலை இந்த திண்டி எல்லாம் எடுக்க ஒரு தின்னு தின்னு. அம்மனே நெத்து கிடைக்கலையா? இத்த வளர நிற்க வர்றேன் நெத்திரி தின்றி கேட்டேன் பார்த்துக்கா. அவங்க பார்த்தாங்கன்னா அப்படி தோணும் அப்படி கடிச்சு திம்பையா. நண்டே உன்னைத்தான் தேடிக்கிறது நண்டே. ரொம்ப அப்படியே நல்லவ மாதிரி மேயிற. வாங்க தண்ணி குடிச்சு மேய்வோம் வாங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டு அப்புறம் திரும்பி இந்த வடக்கு திரும்ப வச்சா சவுக்கை நோக்கி போகிறாங்க. விட்டா அம்பிடுத்தாங்க. ஓடியா ஓடியா இந்த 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 ஓடியா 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 ஓடி தா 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 ஓடியா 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 வாங்கடா. தண்ணி குடி போனால் அப்புறம் நேற்று மாதிரி அப்புறம் 2 மணி நேரம் போகும்டா. ஓடியா தா வாங்கடா ஓடியா வாங்கடா. இதுக்கு மேலே என்னால் தாங்க முடியாதுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குது. இன்றைக்கி தயிர் சோறு வேறு. தயிர் சோறுக்கு நம்ம இன்றைக்கி சைடிஷு அந்த சிக்கன் வறுவல் அதாங்க வெங்காயம் வேறு லெவலில் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கிற வெயிலுக்கு இன்றைக்கி நல்லா இருக்குது. அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம இன்றைக்கி இல்லை ஒழுங்காக லஞ்சம் முடிக்க விட மாட்டாங்க வெயில். ஆனால் இன்றைக்கி வெயில் அடிக்கிறா கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பேன் நினைக்கிறேன். வா ஓடியா ஓடி ஓடி வா கருச்சே, எங்கிட்டு கூட்டு வா எங்கிட்டு கூட்டு வா. பாதை தெரியாத மாதிரி அங்கே கூட்டு போகிறா. இந்தா இந்தா இருக்கு ஒரு கருச்சே, இந்தா இந்தா இருக்கு ஒரு பாதை அழகா இந்தா இருக்கு தண்ணி வருது. எங்கேயோ போய்க்கிருக்க அங்கிட்டு இந்தா கரடி நீ ஒருத்தி மட்டும் தான் அங்கே சொன்னபடி வச்ச வேட்டு சல்லுன்னு வந்துடுற. மீதி எவனும் வர மாட்றாங்க. ஓடியா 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 ஓடியா. தண்ணியாக குடிக்கிறா. தண்ணி இருக்கான்னு தெரில, நம்ம தான் போய் ஓட்டி ஒன்றுமா தெரில. சப்பானே நீ தான் முதல்ல போவே, இப்போ நம்ம முன்ன போக மாட்டேன்றத. தண்ணி இருக்குடா, ஊர்ற ஊர்ற ஊர்றா முதல் ஊர்றா தண்ணியை குடிக்கிறா போங்கடா. தண்ணி கிடக்குடா. நான் கூட தண்ணி இருக்கு நேற்று ஓட்டி ஓட்டி தண்ணி என்ன கிடக்கு. அங்கே போனால் இன்னும் நல்லா கொஞ்சம் சூடு இல்லாமல் குடிக்கலாம். அங்கே ஓடுங்க அந்த பக்கம் போடா. ஏய் ஓடுறா கோச்சான் எலியம்மா இங்கிட்டு திரும்ப எலியம்மா ஓடு உள்ளே போ. ஏ ஓடு ஆ ஓடு அங்கே போய் தண்ணியாக குடி. இதெல்லாம் தையா சூடு எப்படா குடிக்கிறீங்க? தண்ணி சரியான ஹீட்டாக இருக்கும். ஓடு அந்த பக்கம் யாரு நம்ம கருப்பிக்க ஆ தெரியாதா பறக்கிற பயமில்லை. ஓடு அம்மனி ஓடு ஓடு பறந்து போ. ஆ சிட்டுப்பிள்ளே பாரு. ஓகே ஓகே கோச்சா நீ ஓடுறத பார்க்கும்போது வேறு லெவலாக இருக்குது. ஓடுறவன் ஓடி போய் தண்ணியாக குடிக்கிறா போடா. அந்த பக்கம் குளு குளுன்னு இருக்குது. இவங்க எனக்கு கூட ஆத்தே ஆத்தே தென்னாவிட்டு பேரா நடரா நீ தப்புடா தவி ஆ ஓடி ஓடியா. நான் எங்கிட்ட ஒரு பம்ப் செட் அடிக்குது. இருக்க இருக்க பறக்குது தண்ணியெல்லாம். அடிக்கிற ரயிலுக்கு தாங்க நல்லா குளு குளுன்னு இருக்குது. நல்லா என்ன தண்ணி கொஞ்சம் உப்பு காய்க்குது, வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் சீனி போட்டு நல்லாயிருக்கும். ரொம்ப உப்பாக இருக்குது நெவேரி அப்பெல்லாம். ரோசக்காரி ரோசியா நல்லா பொறுமையாக குடி. பயவில் இன்றைக்கி நம்ம மூலியம்மா ஜூலியம்மா விட்டுட்டு வந்துட்டோம் போல, குட்டியம்மா எல்லாத்தையும். இப்போ தான் கடைசியில் வர ஆளுக்கு நானே பார்க்கல வேறு. கூடத்தில் மொதலாக வருவான். அந்த வர்றாரு பார்த்தியா தூரத்தில். மேயிற ஜீவராசிகள் மேயவும், நல்லா நல்லா ரெஸ்ட் எடுக்கிறவங்க நல்லா ரெஸ்ட் எடுத்து உடம்ப குழு குழுன்னு ஆக்குங்க. என்ன எல்லாம் வேப்பமரம் நிழல் சூப்பர் நிழல், கிணத்து பக்கத்தில் இருக்கனால அப்படியே குழு குழுன்னு இருக்குது. இதெல்லாம் இளந்தாரி பிள்ளைங்க, அப்படியே வெயில் அடித்தாலும் குமரிய அப்படியே நிற்கவே நிற்காது. கொஞ்சம் நேரம் தண்ணியை குடிச்சு நிற்கிறீங்க நல்லா வந்து இந்த தீயறிஞ்ச புல்லுக்கு தான் ஓடியாந்துடுறீங்க. நல்ல வேலைங்க இன்றைக்கி ஃபஸ்ட் ஆட்டோமேட்டிலே சாப்பிட்டாச்சு. இல்லாட்டா 2 3 தாண்டிக்கிட்டே போகும். டிப்பனை ஓப்பன் க்ளோஸ் ஓப்பன் க்ளோஸ்லேயே ஆகிக்கிட்டே இருக்கேன். எங்கிட்ட நின்று கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுத்தாங்க. இங்கிட்ட தாங்க வருவாங்க நினச்சா அதே மாதிரி வந்துட்டாங்க. ஜப்பானே இதுக்கு நீ தான் காரணமா, நீ தான் கூட்டுக்கு வர்றியா? யார் கூட்டுக்கு வர்றான்னு கண்டுபிடிக்க முடியல. ஜப்பானா இல்லை நண்டா இருக்கு கிறுக்கு கிரேஷியான்னு தெரில, யாருன்னே கண்டுபிடிக்க முடியல. இல்லைங்க வாங்க பொறுமையாக வாங்க. நீ ஏடா வேண்டாடா, என்னடா என்னடா வேணா ஒருத்தன் உனக்கு தரேன்டா தரேன்டா. இவனை பாருங்க, எல்லாரும் நின்றுக்கிட்டே மேய்ச்சா நான் படுத்துக்கிட்டே மேயும்ல. எவ்வளோ படுத்துக்கிட்டே புசுக்கு புசுக்குன்னு என்ன தெரியல, கால் வலிக்குது. இன்னும் அவனுக்கு அந்த கருப்பு தோலுக்கு செட் ஆகலை. இப்போ தான் இழப்பு நின்றுருக்குப்பா. பாரு முடிய பார்த்தீங்களா, வெயிலுக்கு எதுக்கும் தோலை தொட்டு பார்த்தா இரா வரண்டா பாருங்க சுடுதுங்க. இரா இரா தரண்டா. எங்கடா அவனங்கடா அவன் தம்பியை அவனை விட்டு தின்றா நீ தின்னு. அவனை காணமே காணமே. இவன்டா கத்திக்கிட்டே இருக்கியான்? போதா நீ கத்த மாட்டிய எப்பயுமே. இந்த அவன் தானே திருசாமன் தானா, நீங்கடா கத்திக்கிட்டே இருக்கீங்க? என்ன சார் நீ நெத்து ரெண்டு திண்டு ரொம்ப நாள் ஆகி போச்சுல. கடைசியில் பக்கத்து ஊருக்கு அம்மாயில தின்றது. இந்த தின்னு இப்படி இருக்கவர் கடிச்சு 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 தின்னு. நீ காய் திண்டு பழகின இல்லை, நெத்தான் ட்ரைனிங் கொடுத்தல, கீழே போட்டுறக்கூடாது. மண்டையை மண்டை ஆட்டி திண்டு பழகினேன் உள்ள தள்ளிடு. எப்படி இருக்குது? கொஞ்சம் அவ்வளோதான் தொண்டையை பிடிக்க ஃபஸ்ட் டைம் திங்க போகுது. கழுத்து அனத்தம் வாங்கி ஒன்று ஒன்று பார்ப்பேன். காயை கடிக்கும் போது நிறைய ஆடுகள் அதை அனத்தம் தொண்டைக்குள்ளே அது ரொம்ப துவப்புனால ஒரு துவக்குது வாய் உள்ளிக்கு. தள்ளிடு உள்ள எப்படியா தள்ளிடு. அவ்வளோதான் தின்ட்டாங்க, பரவாயில்ல. இந்த மரம் உடஞ்சி வச்சா காற்றுக்கு. ஆமாம் கச்சா, இது ஒரு நிழல்ட்டு இங்கே வந்து நிற்கிறேன். நல்லா நல்லா போயிடு. சொடக்குன்னு உடஞ்சே வச்சுங்க. நல்லா இருக்கிற இன்னும் உசு இருந்துச்சு சார். பை உள்ள காற்றுக்கு அப்படியே உடஞ்சி வச்சு நடந்து அங்கிட்டு போய் நிற்பியா. அங்கே எத்த தட்டி மரம் இருக்குது வடக்கு பக்கம் மறு. அந்த மரத்தினால அழகாக உட்காரலாம். இருக்கிற நம்ம பசங்க எல்லாம் அப்படி ஒரு தூங்கலாம் ரெஸ்ட்டு. அப்படி ஒரு நெக்ஸ்ட் இயர்லாம் இந்த மரத்தெலாம் நம்ம அடைய போட்டுருணும். எப்பயும் அந்த மரத்துக்குள்ளே போடுவோம். இந்த மரம் நல்லா வளர்ந்துருச்சு. பூச்சி பூச்சி என்னன்னு தெரில, காலையிலேருந்து பயப்புள்ள கால் நொண்டிக்கிட்டே இருக்கா. முள் இருந்துச்சு எடுத்துட்டேன். ஆனால் என்னன்ட்டு தெரில, வேறு முள்ளு கில்லு இருக்கான்னு தெரியல. பூச்சை ஆப்ரேஷன் பண்ணிடுமா? பூச்சை இந்த கால் தானே, இந்த காலில் இருந்தால் இவ்வளோ பெரிய ஓட்டையாக இருக்குங்க. தெரியாத நல்லா பையவில் ரொம்ப இதாகிடுச்சு, குத்திப்பிச்சு. என்ன போச்சே? நெத்து வேணுமா? கரெக்டாக வாடையை பார்த்து கண்டுபிடிச்ச பத்தியா? கையை கையை கடிச்சு விடாத நீ வாட்டுக்கு. யாத்தையா கையை கடிக்கிறான்? இவனு கையை கடிக்கிறியா? நீ வெஜிடபிள் சாப்பிடணும், ஒன்லி நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. மூந்து பார்க்குற பத்தியா? கரெக்டாக எப்படி நீ பூச்சி காக்கா பூச்சே. திரிசா, ஏ திரிசா, அவன் கத்திக்கிறியான் பாரு உன் மகன். அங்கே பாரு யாத்தே கத்து சத்தம். ஏம்மா யாத்தே எப்போ இப்படி விட்டு போவியா? அவங்க ரெண்டு பேர் பாரு, இவங்க ரெண்டு பேர் என்ன தேடி வராங்க? அவங்க உன்னை தேடி வரையா? என்னடா வாங்கடா, பண்ணை மரம் வாங்கணும் புளிய மரம் வாங்கணும். இந்த வரேன் பாரு, உனக்கு அவன் என்னடா வேணும்? இவனுக்கு மாமன், இவனுக்கு அண்ணனா? உனக்கு அவன் மாமனா அண்ணனான்னு தெரில. இங்கே என்னடா இருந்த திறமையிலடா இருடா. திரிசா அவன் கத்திக்கிறியான், உசுரை கொடுத்து விட்டேன். இங்கிட்டு வரா அங்கிட்டு நின்று பார்த்துக்கிறியான் பாரு. கூப்பிடு அவனை, வாடா இங்கிட்டு வாடா, வா வா இங்கிட்டு வாடா. அதை கூப்பிடுவான் பாரு, இங்கிட்டு வாடா, அங்கிட்டு போகாத, அங்கிட்டு வாடாட்றியா வாரு. அவன் அங்கிட்டே திருப்பி கத்துறான் பாரு. ஏன் திரிசா அவன் கத்திக்கிறியான் பாரு. அத்தே அத்தே எப்பே ஆத்தே ஆத்தே அம்மா நூறி பார்க்கவே இல்லையாக்கா. ஆத்தாடி ஆத்தா ரொம்ப நடிக்கிறியாப்பா. அது பால் வாங்குறதுக்காக என்னம்மா நடித்து பழகிருக்கியான், பரவாயில்ல. நீங்களும் ஓடுங்க போய் மேய்கிறா. உய் ஜூலியம்மா இங்கடி போகிற பாரு, அப்படியே எங்கிட்ட அங்கிட்டு சுற்றுறா. அந்த மரத்துக்கு பார்க்குறா. நெத்து அங்கிட்டு நிறையா இருக்கா, கரெக்டாக மோப்பு பிடிச்சி போகிறவ வந்து மேய். இன்னும் டைம் இருக்குது தோட்டத்துக்கு போக. நம்ம முத்தாளுக்கு இன்ஜூரி ஆயிடுச்சு, சீக்கிரம் அவளுக்கு மெடிக் தேவை. இல்லை முத்தழகு இல்லை ஆப்ரேஷன் பண்ணிடுவோம். இங்கே ஒரு ரத்த தண்ணி உள்ள இருக்காரு. ஏன் யாத்த இவன் வேற ஒருத்தன் இருற வர்ற. முத்தழகு ஆப்ரேஷன் சக்ஸஸ் பார்த்தியா? இத்த தண்டி முள் பார்த்தியா? புல்லட் இறங்கிருச்சு, வேற ஒன்றும் இல்லை. சண்டையில் இதெல்லாம் ஜாகச்சம் தான். ஓடு போய் மே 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 மே. இந்த பக்கம் வர்றதில்ல, இதில் முக்கால்வாசி வில்லன் தான். அதில் நம்ம கருப்பட்டி தவிர இந்த மூலியவே சப்பானு இந்த அவ சுப்பு தாயி ரோஸு கூட அப்படி கிடையாது. போதா நீ மச்சந்திரி அந்த கூட்டத்தில் இவெல்லாம் அந்த மாதிரிலாம் போக மாட்டான். இந்த போவார் ஜெசிகா அண்ட் கிரேசி, இவன் நம்பர் 1. தவறு அக்னி, அதுக்கப்புறம் தவறு ஏ ஆத்தே ஏ ஆத்தே பெண் குயின். அந்த 4 பேரை வர வைக்கணுமா? ஒரே ட்ரிக்கு தாங்க. நாய் நாய் வருது. ஏத்தே ஏ ஆத்தே நண்டை பாருங்க, நண்டை பாரு, பறந்துக்கு வருவா வருந்தா கொஞ்ச நேரத்தில் எப்படி நாய் வருது. ஏத்தே நண்டே இந்தா ஆத்தே ஊமிச்சை ஆத்தே நாய் வருதுரே. திரும்பி பார்க்குற ஆத்தே திரும்பி பார்த்துக்கிட்டே வர உமிச்சே பின்னாடி ஒன்று வருது வரே. டைனோசர் சாவருட்டா. டைனோசே டைனோசர் தனியாக போக சொன்னா கேளு, நாய் இருக்கு, அப்புறம் பார்த்துக்க, நான் ஒருத்தன் ஒன்றும் பண்ண முடியாது. து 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 ஏய் நண்டே இந்த வருது நாய். ஆத்தே ஏ ஆத்தே ஓடு நண்டே.
கடிக்க போகுது, பயப்படாமல் இருக்க பாரு. இன்ன வரைக்கும் பயந்துட்டு நம்ம மாப்பிள்ளை பையன் எந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சம் ஒடுங்கினியா. இந்த மேட்சை வந்தோடனே கொஞ்சம் பரவாயில்லைங்க, கொஞ்சம் அந்த மெலிஞ்சது தெரிஞ்சிட்டேன். நான் கூட தேர மாட்டேன். நல்லா தண்ணி குடிக்க இந்த பச்சை திங்க முட்டி போட்டு மேயிறனால அந்த நல்லா ஒட்டை மேயிறேன். அப்படி மேயினா பரவாயில்லைங்க, கொஞ்சம் பரவாயில்ல. வந்தது மாதிரியே கொஞ்சம் செலவு கொண்டு வந்தாச்சு. எங்கிட்ட அன்னைக்கு ஒரு மழை பெஞ்சிச்சு, அது போகிற வாக்கில் குருட்ட வாக்கில் அடிச்சிடுச்சு. அந்த மழை பெய்யாட்டினா இன்னும் பொழப்பு நாரி போயிருக்குங்க. இந்த பச்சையை பார்த்துருக்கவே முடியாது. அந்த பச்சையை பார்த்தாலும் ஆடெல்லாம் உசுறு பிடிச்சிச்சு, உண்மையிலே சொல்கிறேன். அது மாதிரி காதுன்னெலாம் அடைச்சி ஆடெல்லாம் அப்படியே இதாக இருந்துச்சு. பச்சையை பார்த்தோன்னே இப்போ தான் உசுறு பிடிச்சி கொஞ்சம் கொஞ்சம் மேயுது. இன்னும் ஒத்தமெல்லாம் பெஞ்சுன்னா பொழைச்சிக்கிருவோம். என்னமோ சொல்கிறியான் வேறு ஒரு கடி கடிக்க ஏமான்றியான், ஒரு ஒரு ஏமா ஒரு கடி. என்னடா அவள் கண்டுக்கிற மாட்டேட, அவள் எங்கே கண்டுக்கிற போகிறா, அவள் எங்கே இருக்கானே தெரில. பயவுள்ள திரிசா ஆளவே காணுமே, கண்ணு கட்டுற தூரம் எங்கிட்டு இருக்கானே தெரியலையே பயவுள்ள. அவ்வளோதான், கழட்டி விட்டாளா அவளே, அவ்வளோதான். முத்தழகு ரெட்டை சொல்லி கிளம்புவோம், வாங்க போவோம். ரெட்டை சொல்லி, ஏய் ரெட்டை சொல்லி அவனும் திரும்பாமல் மேய்கிறாங்க. ரொம்ப அப்படியே இன்ட்ரெஸ்ட்டாக வெயில் குறைய குறைய மேட்சை இப்போ தான் எடுக்குது. ஆனால் இருந்தாலும் நம்ம தோட்டத்தில் போனால் நல்லா மேட்சாக கிடக்கு. போய் அங்கே ஒரு ரவுண்டு விட்டு வருவோம். கிழக்கு பக்கத்துலேருந்து அப்படியே மேற்கு பக்கம் வரைக்கும் ஒரே தொடர்ச்சியாக மேகம் அடைச்சிருச்சுங்க. அது வரைக்கும் அந்த மலை ஏரியா வரைக்கும் மழை இப்போ தான் இறங்குது. ஆனால் 6 மணிக்கு மேலே அந்த பக்கம் மழை கண்டிப்பாக பெய்யும். இந்த இது சான்ஸில் வராது. இந்த பக்கம் இறங்கினா நமக்கு வரும், இந்த பக்கம் இறங்கினாலும் வரலாம். இந்த பக்கம் நேற்று இந்த பக்கம் தான் சரியான மழை, வடக்கு பக்கம் நீ ஃப்ரீயாக இருக்குது. ஆச்சரியத்தை பார்த்தீங்களா? கரெக்டாக அந்த 4 மணிக்கு மேலே ஆனதே அப்படியே உப்பு காற்று வீசுதுங்க கிழக்கு பக்கத்துலேருந்து. அங்கே அடிக்கிற உப்பு காற்று கடல் காற்று இங்கே வரைக்கும் கரெக்டாக 4 மணிக்கு வந்தால் அது வந்தால் கொஞ்சம் மழை வரும்னு சொல்லுவாங்க. ஆனால் ரொம்ப வராது, லைட்டாக வரும். காலையிலேருந்து மதியத்து வரைக்கும் அடித்தா தான் நல்லா காற்று, அந்த உப்பு காற்று அடித்தா மழை வரும்னாங்க. லைட்டாக அடிக்குது, பார்ப்போம். என்னாவட்டே இதுக்கு இல்லாமல் ஃபஸ்ட்டாக இருக்கா முதல்ல தோட்டத்துக்கு போகணும்னா கரெக்டாக இருக்கா. வாங்கடா டைனோசர் பேரங்களா, 2 பேர் டைனோசர் பேரந்த, வாங்கடா போமாடா தோட்டத்துக்கு போமாடா. அந்த இருக்கால மூலி வழிகாட்டி இவ தாங்க. அப்படியே இதுக்கு முன்னாடி கரெக்டாக இருப்பாள். இங்கிட்ட ஒருத்தர் 2 பேர் எக்கு போட்டுக்கிட்டே வர்றாங்க. இங்கே வர 2 பேர் விட மாட்டுறாங்க. ஏய் இலைய குர்றா இல்லாட்டி விட மாட்டேன் விடன்றாங்க. சரி நண்பர்களே, மூட்டை முடிச்ச கட்டி கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நான் நின்னாலும் இவங்க நிற்க மாட்டாங்க. அந்த பச்சை அவங்களுக்கு நான் வந்துருச்சு. அதனால் இந்த காணொலி இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்க மாட்டால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடுபடியில் உங்களை சந்திக்குவா. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம். வரட்டா அங்கே பாருங்க, விட மாட்டுறாங்க. புளிய மரம் வாங்கி தான் அங்கே பிடிச்சி பிடிச்சி எக்கு போட்டுக்கிட்டே தள்ளிக்கிட்டே இருக்கேன். Right Baba, see you, tata bye. வேறு இவ்வளோ தூரம் வேகமாக வந்ததுக்கு இந்த மரத்தை போய் பார்க்க தான் வந்தீங்களா? ஏ பழம் பாண்டி நீ மாடா.